Hi viewers, welcome to Today Trendz. இன்னைக்கு நம்ம வீடியோல விஜய் டிவில டெலிகாஸ்ட் ஆகிற சுந்தரி நீயும் சுந்தர நானும் சீரியல் ஹீரோ vinoth babu இன்னைக்கு சிம்பிளா மேரேஜ் பண்ணிருக்காங்க. இந்த டீடைல்ஸ் பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க டுடே ட்ரெண்ட்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிருங்க. மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணுங்க. அப்பதான் இது போன்ற பல ட்ரெண்டிங்கான சுவாரஸ்யமான தகவல்களை நீங்கள் உடனே பெற முடியும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். விஜய் டிவில டெலிகாஸ்ட் ஆகிற சீரியல் தான் சுந்தரி நீயும் சுந்தர நானும். இந்த சீரியல்ல வேலுங்கிற கேரக்டர்ல vinoth babu ஆக்ட் பண்ணிருக்காங்க. இவங்க லெவன்த் ஜூன் நைன்டீன் நைன்டில திருச்சியில பிறந்திருக்காங்க. இவங்க வளர்ந்தது படிச்சது எல்லாமே வந்து திருச்சியில தான். இவங்க படிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா ஏர்டெல் கம்பெனில ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அதுக்கப்புறமா கொக்கோ கோலா கம்பெனில டீம் லீடரா ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அந்த டைம்ல ஒரு ஈவெண்ட்ல இவங்க பாட்டு பாடியிருக்காங்க. ஸோ அதை பார்த்த திண்டுக்கல் சரவணன் நீங்க ஏன் சினிமால நடிக்க கூடாது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறமா இவருக்கும் வந்து சினிமால நடிக்கணும் அப்படிங்கிற ஆசை வந்துருச்சு. ஸோ வந்து அவர் அந்த ஜாபை விட்டுட்டு அதுக்கப்புறமா சினிமா வாய்ப்பை தேடி ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. அவங்க தேடின டைம் வந்து அவங்களுக்கு அந்த அளவுக்கு சினிமால வாய்ப்பு கிடைக்கல. ஸோ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இவங்க வந்து ஆதித்யா டிவில தான் வந்து என்ட்ரி ஆயிருக்காங்க. கோலிவுட் சம்பிரதாயம், காமெடிக்கு நாங்க கேரண்டி அப்படிங்கிற ஷோல வந்து இவங்க ஆங்கரா இருந்திருக்காங்க. அதுக்கப்புறமா கலர்ஸ் தமிழ்ல சிவகாமி அப்படிங்கிற ஒரு சீரியல்ல ராஜ்குமார் கேரக்டர்லயும் வந்து ஆக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ ரீசெண்டா வந்து விஜய் டிவில சுந்தரி நீயும் சுந்தர நானும் அப்படிங்கிற ஒரு சீரியல்லையும் ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த சீரியலுக்கு மக்கள் மத்தியில மிகப்பெரிய அளவுல வரவேற்பு இருக்குதுன்னே சொல்லலாம். இந்த சீரியலுக்கு வந்து ஃபேன்ஸும் நிறைய பேர் இருக்கிறாங்க. இந்த சிச்சுவேஷன்ல இந்த சீரியலோட ஹீரோவுக்கு இன்னைக்கு வயலூர் கோவில்ல அவரோட காதலியோட திருமணம் முடிஞ்சிருக்கு. ஆல்ரெடி வந்து இவங்க இவங்க லவ்வரோட சேர்ந்து இருக்கிற மாதிரியான போட்டோவை சோசியல் மீடியால போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. பட் வந்து மேரேஜ் எந்த ஒரு முன்னறிவிப்பும் இல்லாம அவங்களோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸை மட்டும் வச்சு இவங்களோட மேரேஜை முடிச்சிருக்காங்க. ஸோ ரிசப்ஷனுக்கு வந்து எல்லாரும் இன்வைட் பண்ணுவாங்களா என்ன அப்படிங்கிறது தெரியல, நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இது போன்ற மேலும் பல ட்ரெண்டிங்கான சுவாரஸ்யமான தகவல்களை பெற நீங்க இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.